அவரோட வீட்டில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள், எண்பது கிராம் தங்க ஆபரணங்கள், சில்வர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டு சதி செஞ்சு வந்து அவரை வந்து மோசடி பண்ணியிருக்காங்க என்னோட கிளைண்ட்டை.
கோவை புதூரைச் சேர்ந்த முகமது அலி ஜின்னா சஞ்சய்குமார் ரெட்டிக்கு பொது அதிகார முகவராக உள்ளார். இவர் அண்மையில் தங்கக்கட்டி மோசடியை ஒட்டிய சில நபர்கள் மீது கோவை மாநகர காவல் ஆணையரின் சைபர் கிரைம் பிரிவில் புகார் மனு அளித்து சி எஸ் ஆர் பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து முருகேசன், ரமேஷ், மைதிலி, முனீஸ்வரன், ஜெயபிரகாஷ், ஆதர்ஸ் நாராயணன் மற்றும் இன்னும் சில பெயர் தெரியாத நபர்கள் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், மேலும் நேற்று இரவு அவரது நண்பரின் வீட்டை நோட்டம் பார்த்து மகளின் முகத்தில் ஆசிட் வீசுவதாக மிரட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முகமது அலி ஜின்னா தனது வழக்கறிஞர் நந்தகுமாருடன் சேர்ந்து கோவை மாநகர காவல் ஆணையரிடம் முறையிட்டுள்ளார். குனியமுத்தூர் காவல் நிலையத்தினர் நடவடிக்கை எடுக்க காலதாமதம் செய்கின்றனர். எனவே தொடர்ந்து கொலை மிரட்டல் இருக்கின்றன என்றும், தமக்கு தக்க பாதுகாப்பும் மிரட்டல் விடுத்த நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கையும் வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
என்னோட கிளைண்ட்டு திருமதி லாவண்யா அவர்களின் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வந்த ரமேஷ் என்பவர் என்னுடைய கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து தங்க கட்டிகளை வந்து வாங்கிட்டு விற்பனை செய்து தருவதாக எடுத்துகிட்டு போயிட்டு ஏமாற்றிட்டு மோசடி செஞ்சுருக்காரு. அவருக்கு உடந்தையாக ரமேஷ் என்பவர், அவருடைய தகப்பனார் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைத்துறை, வெள்ளைத்துறை மகன் ரமேஷ், அவருடைய மனைவி மைதிலி, ஜெயப்பிரகாஷ், அவருடைய மகன் ஆதர்ஷ் நாராயணன் மற்றும் முருகேசன், இந்த அஞ்சு பேரும் வந்து கூட்டு சதியில் வந்து இன்வால்வ் ஆகி என்னோட கிளைண்ட்டுக்கு எதிராக வந்து மோசடி செஞ்சுருக்காங்க. இந்த தங்க கட்டிகளை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி சீஸ் பண்ணி வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சார்ந்த ஆய்வாளர் ஒருத்தர் முனீஸ்வரன் பேர், அவர் வந்து இதில் வந்து என்ட்ரி ஆனதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து விசாரிச்சிட்டதாகவும் அவர்கிட்ட இருந்து சீஸ் பண்ணிட்டதாகவும் சொல்லி ஒரு கோல்டு பிஸ்கட்டை வந்து கையில் வச்சு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணுறாரு, வாய்ஸ் மெசேஜும் பண்ணுறாரு, இமேஜஸும் வந்து அனுப்புகிறாரு. சப்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக வந்து இன்னொரு கோல்டு பிஸ்கட்டையும் வந்து சீஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த ரெண்டு தங்க கட்டிகளையும் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து திரும்ப தராமல் மேற்சொன்ன ஐந்து நபர்கள் கூடவே வந்து ஒரு கூட்டு சதியில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்னு என்னோடய கிளைண்ட் வந்து உறுதியாக நம்புகிற மாதிரி இது அவருக்கு தகவல் வந்து கிடச்சிருக்கு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சொ என்னோடய கிளைண்ட்டுக்கு சொந்தமான வாகனங்கள், அவரோட வீட்டில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள், எண்பது கிராம் தங்க ஆபரணங்கள், சில்வர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டு சதி செஞ்சு வந்து அவரை வந்து மோசடி பண்ணியிருக்காங்க என்னோடய கிளைண்ட்டை. இது சம்மந்தமாக வந்து நாங்கள் காவல்துறையில் வந்து நாங்கள் புகார் கொடுக்குறோம். அது வந்து குனியமுத்தூர் காவல் நிலையத்திற்கும் பொள்ளாச்சியில் உள்ள கோட்டூர் காவல் நிலையத்திற்கும் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. அது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான நடவடிக்கையுமே வந்து காவல்துறையில் எடுக்கலை. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் எங்கள் எங்களையும் வந்து சம்மன் பண்ணாமல் அவங்களையும் வந்து சம்மன் பண்ணாமல் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் ரொம்ப மெத்தனமாக நடந்துக்கிட்டதுனால நாங்கள் யார் மீது புகார் கொடுத்தோமோ அவங்க சார்பாக வந்து எங்களுக்கு வந்து த்ரெட்டனிங் கால்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஒரு காலில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அகிலேஷ்குமாருங்கிறவரோட செல்ஃபோன்லேருந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணி அவர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கையை காலை வெட்டிடுவோம் அப்படின்னே வந்து த்ரெட்டனிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்டோட டாக்டர் ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் வந்து ஊற்றிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இதனால் வந்து கிளைண்ட்டு வந்து பயந்து போய் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்பவும் வந்து சைபர் செல்லை வந்து புகார் கொடுக்குறோம். அந்த புகார் கொடுத்து அடுத்த அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து புகார் கொடுத்து நீ சிஎஸ்ஆர் வாங்கிட்டு நீ என்ன பண்ணிடுவேன்னா அப்படின்னு சொல்லிட்டு மேற்சொன்ன அதே நபர் செல்விங்கிற பெண் வந்து நேற்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கிளைண்ட்டுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர் வீட்டுக்கு பக்கத்தில் நைட்டு பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் வந்து அந்த வீட்டை சுற்றி சுற்றி நடந்து வந்திருக்கிறாங்க. என்னோட கிளைண்ட் வந்து ரொம்பவுமே வந்து பயந்துருக்கிறாரு. காவல்துறை வந்து மிகவும் மெத்தனமாக நடந்துட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து எந்த கேஸுக்குமே வந்து எந்த எஃப்ஐஆருமே போடல. அதற்குண்டான அவங்க குற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறக்குண்டான அனைத்து ஆவணங்களும் ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் போலீஸார் வந்து ரொம்ப மெத்தனமாக தான் நடந்துக்கிறாங்க. என்னோட கிளைண்ட்டு லாம்னியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ரியல் எஸ்டேட்டு, கோல்டு பிஸ்னஸ், நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேலாளராக இருந்ததுனால அந்த அவங்க கணவரோட சித்தி மகன் அப்படிங்கிற இதில் உறவு முறையில் தம்பி முறையாகுது. அதனால் அந்த வெள்ளைத்துறை மகன் ரமேஷுங்கிறவர் வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பி முறை. அதனால் அதை நம்பி வந்து ஒரு மேலாளராக வந்து பணியில் இருக்கிறாரு. அவர் அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸில் இருந்த original sale deeds, stamp papers, cheques, Karur Vysya பேங்க்கில் இருக்கிற செக்ஸு இருபத்தி ரெண்டு செக்குக்கு மேலே கையெழுத்திட்டது சைன்டு பிளாங்க் செக்ஸை வந்து அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரு. நாங்கள் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க த்ரெட்டனிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க த்ரெட்டனிங் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு மாதிரியே பார்த்தீங்கன்னா போலீஸார் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா மிகவும் மெத்தனமான நடவடிக்கை தான். பின்புலம் இருக்கா இல்லையான்னு தெரியல. காவல்துறை சார்ந்த நபரே ஒருத்தர் வந்து இந்த குற்றச்செயலில் இருக்கிறதுனால இருக்கலாம் அப்படின்னு என்னோட கிளைண்ட் வந்து உறுதியை நம்புறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல இதில் இன்வால்வ் ஆகும்போது வந்து போலீஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆக்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இப்போ வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ஸ்லோ ஆக்ஷன் கூட கிடையாது, நோ ஆக்ஷன். செல்விங்கிறவங்க அவங்க செல்லுலேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருதே வழிய சைபர் கிரைம்லேயும் வந்து நாங்கள் வந்து புகார் கொடுத்துருக்குறோம். நடவடிக்கையே இல்லை, எந்த நடவடிக்கையுமே இல்லை. சிஎஸ்ஆர் கொடுத்துருக்குறாங்க. கமிஷனர் ஆஃபீஸிலேருந்து டிசி கிட்ட போய் டிசி கிட்ட இருந்து எங்களுக்கு அங்கே குனியமுத்தூர் காவல் நிலையத்துக்கு ஃபார்வர்ட் ஆச்சு. குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பே இல்லை. க முனீஸ்வரன் எனக்கு கிடைத்த தகவல் வந்து அவர் சென்னையில் இருக்கிறதா சொன்னாங்க. கோயம்புத்தூரில் பணியாற்றி இருக்கார். சிங்கநல்லூர் மற்றும் ரேஸ் கோர்ஸில் வந்து அவர் பணியாற்றி இருக்கார். கமிஷனர் இன்றைக்கி வந்து நாங்கள் புகார் கொடுக்கலான்னு வந்தோம். நேற்று இரவு நடந்த நிகழ்ச்சிக்கு வந்து புகார் கொடுக்கலான்ட்டு வந்தோம். இன்றைக்கி கமிஷனர் இல்லை, டிசியும் கிடையாது. அதனால் இன்றைக்கி சாயந்தரம் வந்து நாங்கள் போய் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் ஏசி பார்க்கலாம். காவல்துறை வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து என்னோடய கிளைண்ட்டுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டேன். கிளைண்ட்டு வந்து யூகேல இருக்காங்க, யுனைடெட் கிங்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்து அவர் சார்பாக வந்து ஒரு பவர் ஏஜென்ட் வச்சு நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணிட்டோம்.